இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவருடைய நல்லாசியுடனும், தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும், இன்றைய தினம் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக அனைத்து இந்திய அண்ணா ஆணைக்கிணங்க இன்றைய தினம் தொடக்கமாக விருதுநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே செயல் விருதுநகர் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பில் செயல் இந்த விழாவிலே நம்மை போல நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டை வருகை தந்திருக்கின்ற வழங்க வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஃகு கோட்டை பாதுகாவலன் இந்த விருதுநகர் மாவட்டத்திலே கடைக்கோடியிலே தேவதானத்திலிருந்து திருச்சி வரையிலே இருக்கின்ற அனைத்து
புதுப்பட்டி we are Karuppasamy அவர்களே, விருதுநகர் மாவட்டத்துடைய அமைப்பு சாரா ஓட்டுநருடைய செயலாளர் அருமை தம்பி ஆர் சேதுராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்ட மீனவரணி செயலாளர் அருமை சகோதரர் ரெங்கபாளையம் காசிராஜன் அவர்கள், இன்றைக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடியார் இருக்கிறார். திமுக என்பது ஒரு மாயை. திமுக என்று தனியாக ஓட்டு வங்கி கிடையாது. அது ஒரு கூட்டு ஓட்டு வங்கி. பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு ஓட்டு வங்கி. ஆனால் அண்ணா திமுக என்று தனியாக ஓட்டு வங்கி உண்டு. ரெட்டலைக்கு என்று போடக்கூடியவர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான வாக்காளர்கள் இன்றைக்கும் தமிழகத்தில் வாழ்கிறார்கள். எம்ஜிஆர் படத்தை பார்த்து இன்றைக்கும் அவர்தான் தலைவர், அவர்தான் முதல்வர், அவரை போல் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற இளைஞர் கூட்டம் தமிழகத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. அம்மாவை போல், புரட்சி தலைவி போல் அள்ளி கொடுக்கின்ற மனிதாபிமானம் மிக்க தலைவி ஒரு முதல்வர். யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே, யாரும் வரவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே அற்புதமான ஆட்சியை நடத்தியவர். இளைஞர்களுக்காக, படிக்கின்ற மாணவர்களுக்காக mixie, grinder, fan, laptop, cycle, சீருடை இத்தனையும் கொடுத்தார். மகளிர்களுக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்தார். இவ்வளவு கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா.
அவர்கள் வழியிலே அவர்கள் வளர்த்த இயக்கம் அண்ணா திமுக எடப்பாடி அவர்கள் கரங்களிலே இன்றைக்கு பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த இயக்கத்தை சூழ்ச்சி வலை செய்து யூடியூப்பில் பேசி பிரச்சனை செய்து கட்சியை அழிக்கலாம் என்று கணக்கு போட்டால் அந்த கணக்கு நடக்காது. காரணம், அதிமுக தொண்டர்கள் எல்லோரையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவர்கள். நானும் தேர்தல் நேரத்திலே விருதுநகர் பாராளுமன்றத்திற்கு நான் தேர்தல் பொறுப்பாளர் நியமிக்கப்பட்ட உடனே அனைத்து பகுதிகளுக்கும் கிராமம் கிராமமாக வந்தேன். உங்களுக்கு தெரியும், மேக்சிமம் 75-80% கிராமங்களுக்கு வந்திருக்கின்றேன். 10 மணிக்கு மேல் பிரச்சாரம், மைக் செட் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற தேர்தல் ஆணைய விதிமுறை இருந்த காரணத்தினால் மைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு விஜயபிரபாகரன் அழைத்துக் கொண்டு மேடை மேடையாக ஊர் சாவடியில போய் பேசினோம். வாக்குகள் நமக்கு அதிகமாக விழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. எப்படி வெற்றி பறிபோனது சொன்னால், நான் முதலில் சொன்னதைப் போல மதத்தை சொல்லியும் ஜாதியை சொல்லியும் பிளவை தமிழகத்திலே ஒரு குரூப் ஏற்படுத்தினார்கள். சில நேரங்களில் அது வெற்றி பெறலாம், பல நேரங்களில் அது வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. மக்கள் விழித்துக் கொண்டார்கள், யாருக்கு வாக்களித்தால் இவன் நமக்காக உழைப்பான், யாரை தேர்ந்தெடுத்தால் இவனை எப்போது பார்க்கலாம், யாருக்கு ஓட்டு போட்டால் கேள்வி கேட்கலாம் என்று எம்பி நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு பின்பு தமிழக மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. மாவட்ட மின்சார பிரிவினுடைய திட்ட செயலாளர் அன்புக்குரிய சகோதரன் வி. ஜெய்சங்கர் அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. மைதீன் அப்துல் காதர் அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. சொல்கிறார்கள். வாழ்த்துக்கள். மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் எஸ்.ஆர். விஜயகுமார் அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. விருதுநகர் நகர கழகத்தின் செயலாளர் TPS Venkatesh அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. மாவட்ட அம்மா பேரவை.